வணக்கம், இது உங்கள் PV Astro. லைஃப்பில் எல்லாருமே இந்த உழைக்கிறது அப்படின்றது நம்மளோட வருமானத்துக்கும் நம்மளோட பொருளாதாரத்துக்கும் தான். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் எல்லோருக்குமே கிடைக்குதா அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கிறது இல்லை. சில பேர் கஷ்டப்பட்டு ஓடா உழைச்சாலும் அதுக்கேற்ற ஊதியம் நிறைய கிடைக்கிறதுனா அப்படி கிடைக்கிறதே இல்லை. சில பேர் ஈஸியாக கஷ்டமே படாமல் போய் உழைப்பாங்க, சின்னதாக ஒரு வேலை செய்வாங்க, ஆனால் அவங்க ஆதாயம் அப்படின்றது ரொம்ப பெருசாக இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட கிரகநிலை தான். பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரகநிலை தான் அவங்க இதுக்கான காரணமே. சரி, இந்த வீடியோவில் என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகத்தை தான் பார்க்கலாம்னு இருக்கோம். அவர் கன்சல்ட் பண்ணக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு சம்பாதிக்கக்கூடிய பணம் எல்லாம் இதேனும் ரூபத்தில் விரயமாகிக் கொண்டே இருக்கிறது. அதாவது கடன் ஜாஸ்தியாக இருக்குது, அதையும் மீறி ஏதாவது பண்ணால் பணம் தொலையுது, பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டாரு. ஸோ பணம் பொருளாதார ரீதியாக பெரிய நெருக்கடியோட பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் வீழ்ச்சியே அடைந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. இது மாறுமா அப்படின்றதான் என்கிட்ட கன்சல்ட் பண்ணாரு. ஸோ அவர் ஜாதகம் இந்த வீடியோவில் பார்க்கலான்னு இருக்கோம். ஸோ ஸ்க்ரீனில் அந்த ஜாதகம் இருக்குது பாருங்கள். அவர் பிறந்திருப்பது மீன லக்கணம். லக்கணத்தில் கேது, 5ஆம் இடத்தில் குரு, 6ஆம் இடத்தில் சனி, 7ல் ராகு, 8ல் சுக்கிரன் சூரியன், 9ஆம் இடத்தில் புதன் செவ்வாய், 11ஆம் இடத்தில் சந்திரன். அட் பிரசன்ட் நடைமுறை சனி தசாபுத்தி இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறது. சனி பகவானின் தசாபுத்தி. சரி, இது ஒரு ஆணோட ஜாதக கட்டம் தான். இவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, சார் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி இல்லை வீழ்ச்சி தான் இருக்கு, பணம் வருது பட் ஆனால் நிற்க மாட்டுது, கடனுக்கு போகுது, செலவு செலவு ஏதாவது ஒன்று வீண் செலவு வந்து கொண்டே இருக்கு அப்படின்றது. ஒரு ஜாதகத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அடித்தளம்னு ஒன்று இருக்குது, பேஸ்மெண்ட், அதை பொறுத்து தான் அந்த கட்டமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்போ ஜாதகத்துலேயும் அதே மாதிரி தாங்க, ரெண்டே ரெண்டு விஷயம்தான், அடித்தளமாக உள்ள கிரக நிலைகள் ப்ளஸ் நடைமுறை உள்ள தசாபுத்தி, இது ரெண்டு தான் நம் வாழ்க்கை உயர்வா தாழ்வான்னு சொல்லப்படுகிறது. இந்த ஜாதகத்தை அடித்தளமாக உள்ள கிரக அமைப்பு என்ன, மேலோட்டமாக பார்த்தா இந்த ஜாதகம் ரொம்ப யோக ஜாதகமாக தெரியும். லக்னாதிபதி உச்சம், உச்சம் பெற்று லக்கணத்தை பார்க்கிறார், ராசியையும் பார்க்கிறார். லக்கணத்தை இன்னொரு யோகாதிபதி செவ்வாய், செவ்வாய் பாக்கிய திரிகோணத்தில் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, சனி இல்லை சூரியன் நீச்ச பங்க யோகத்தில் நிற்கிறார். இதெல்லாம் மேலோட்டமாக பார்த்தா இவ்வளவு யோகங்கள் இருக்கு, சீரும் சிறப்புமாக இருக்கு அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்லலாம். ஆனா இந்த ஜாதகர் அவர் என்ன சொல்ற, நடைமுறையில் இருக்கனால தான் அவர்கிட்ட கேட்டேன், சார் நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, ஆனா கடந்து வந்தது குரு தசை 16 வருஷம், லக்னாதிபதி தசை, குரு தசையை ஃபர்ஸ்ட் ஆல் சிறப்பா இருந்திருக்காது. இப்ப நடக்குது சனி தசை, சனி தசை எப்படி இருக்கும் அப்படின்றத நான் சொல்றேன். பட் ஆனா குரு தசை உங்களுக்கு சிறப்பா இருந்திருக்காது அப்படின்னு தான் கேட்டேன். அவரும் அதே வார்த்தை தான் கேட்கிறார். சார் என் கேள்வியே அந்த இடத்துல தான் இருக்கு, நானும் ஜோதிடம் நிறைய படிச்சிருக்கேன், பேசிக்காக நாலேஜ் எல்லாம் தெரியும், நிறைய யூடியூப் வீடியோ பார்த்துருக்கேன். அப்படிங்கும்போது என் ஜாதகத்துல லக்கணாதிபதி உச்சமா இருக்கார், லக்கணத்தை பார்க்குறார், ராசியை பார்க்குறார், அஞ்சு 9ஆம் இடத்தை பார்க்குறார். அப்படிங்கும்போது நான் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எடுத்தேன், நினச்சிருந்தேன். நிறைய பேர் சில பேர் சொல்லியிருந்தாங்க எனக்கு.
உங்களோட குரு தசை இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், ஆஹா ஓஹோ செமையா இருக்கும் நாங்க. ஆனா குரு தசையில வளர்ச்சியே இல்லை, பொருளாதார வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சின்னு தான் இருந்துச்சு. ஒரு ரூபத்துல பணம் வந்துருச்சு அப்படின்னா கூட 10 ரூபா வருதுன்னா 11 ரூபா செலவு வந்துருது எனக்கு. அப்படிதான் சார் இருக்கு, கடன் ஜாஸ்தியா இருக்கு, என்ன பண்றது, இந்த நிலை மாறுமா அப்படின்றதுதான் கேள்வி. அதாவது ஒரு ஜாதகத்துல அடித்தளம் அப்படின்ற அடித்தளம் இதுல என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி வலிமையா இருக்காரா அப்படின்றது ரொம்ப முக்கியம். நான் இல்லைன்னு சொல்ல, பட் அவர் எந்த இடத்தோட கிரகங்கள் தொடர்புல இருக்கார் அப்படின்றதும் பார்க்கணும். லக்னப்படி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரு லக்ன தஞ்சில திரிகோணத்துல வலுத்தது சிறப்பு. ஆனா அந்த குரு இயக்கக்கூடிய நட்சத்திராதிபதி யார் அப்படின்னா சனி. சனி எங்க இருக்கார்? ஆறாம் பாவத்தில் நிற்கிறார். ஆறாம் இடம்ன்றது கடன், நோய், வம்பு, வழக்கு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஜாதக கட்டத்துல பொருளாதார ரீதியா வளர்ச்சி இல்லாமல் ஒரு ஜாதகத்துல கடன், ஒரு லைஃப்ல கடன் மூலியமாவே வாழ்க்கை இருக்கும். இவங்க சம்பாதிக்கிற பணம்லாம் கடன் மூலியமா தான் இருக்கும். எந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கையில உயர், சில பேர் எத்தனையோ பேர் வாழ்க்கையில உயர்வடைஞ்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு சில பேர் கடனும் இருக்கும். சில பேர் 5 பில்டிங் 10 பில்டிங் வச்சிருப்பாங்க, 4-5 கார் இருக்கும், ஆனா எல்லாமே கடன்ல தான் சார் இருக்கு அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இதுக்கெல்லாம் அவங்களோட ஜாதகத்துல அடித்தளம் என்ன அப்படின்னா லக்னாதிபதி, லக்னம், லக்னாதிபதி ரெண்டாம் பாவகம், இந்த மூணு கிரகமும் ஆறாம் இடத்தோட தொடர்பு பெற்று இருந்தால் அவர்களுக்கு நிச்சயம் கடன்பட்ட வாழ்க்கை தான் அமையும். லக்னாதிபதி தனாதிபதி, லக்னாதிபதி தனாதிபதி ஆறாம் பாவத்தோட தொடர்புகள் இருந்தால் இவருக்கு நிச்சயம் கடன்பட்ட வாழ்க்கை தான் அமையும். இந்த ஜாதகருக்கு எப்படி அமைஞ்சிருக்கும் பாருங்க. லக்னாதிபதி உச்சம் சிறப்பு. ஆனா குரு இயக்கக்கூடிய நட்சத்திரம் சனி, சனி ஆறாம் பாவத்தில். சனி லக்கணத்துக்கு விரையாதிபதி தான், நான் இல்லைன்னு சொல்ல, பட் அவர் எங்க நிற்கிறார்? ஆறாம் பாவத்தில். அப்போ லக்கணாதிபதியும் ஆறாம் பாவம் தான் தொடர்பு பெறும். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது தனாதிபதி தனஸ்தானம், தனஸ்தானாதிபதி பணத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாயை இயக்கக்கூடிய நட்சத்திர அதிபதி யாருன்னு பாருங்க, அதுவும் சனி தான். அவரும் ஆறாம் பாவம். அப்ப ரெண்டாம் அதிபதியும் ஆறாம் பாவத்தோட தொடர்பு, லக்னாதிபதியும் ஆறாம் பாவத்தோட தொடர்பு. லக்கணம் நின்ற நட்சத்திரம் என்னன்னு பாருங்க, சனிதான். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல அதுவும் அப்ப லக்கணம் நின்ற நட்சத்திரமும் ஆறாம் பாவத்தோட தான் தொடர்பு. அப்ப டோட்டலா லக்கணம், லக்கணாதிபதி, தனாதிபதி எல்லாமே ஆறாம் பாவத்தில் நிற்கக்கூடிய கிரகத்தோட தொடர்புல தான் இருக்கு. அப்ப நிச்சயமா ஒரு கடன்றது வந்தே தீரும். இது ஒண்ணு. அந்த ஆறுக்குடைய அதிபதி சனி, அந்த சனி லக்கணத்துக்கு யாரு? பாண்டுக்குரிய விரையாதிபதி. அப்ப நிச்சயமா கையில பணம் தங்கவே தங்காது. இது ஒண்ணு. சரி, ஆறாம் அதிபதினு ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் என்ன நிலையில இருக்காருன்னு பாருங்க. ஆறாம் அதிபதி சூரியன். சூரியன் இயக்கக்கூடிய நட்சத்திர அதிபதி குரு. குரு உச்சன்றதை விட அவர் லக்கணாதிபதி. லக்கணாதிபதி வாங்கிய நட்சத்திர ஆறாம் பாவத்தோட தொடர்பு. ஆறாம் அதிபதி லக்னாதிபதி நட்சத்திரம். அப்போ 1 6 தொடர்பு வருது, 6 1 தொடர்பு இந்த இடத்துல வந்துடுச்சு.
ஸோ அப்போ டெஃபினட்டாக இந்த ஜாதகக்காருக்கு கடன்பட்ட வாழ்க்கை, அதாவது துன்புற்ற வாழ்க்கை அப்படின்னே நம்ம இந்த இடத்துல சொல்லலாம். பொருளாதார ரீதியாக, நான் வாழ்க்கைனா உடல் ரீதியாக இருக்குன்னு சொல்லல, ஏன்னா தனஸ்தானம் அந்த இடத்துல சம்மந்தப்படுது. சரி, ரெண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதி என்ன நிலையில இருக்கார், அது ரொம்ப முக்கியம் இல்லை. இது ஓகே, இவர் வாழ்க்கை இப்படிதான் இருக்குன்றது ஓகே. பட் தனஸ்தானாதிபதி பணத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம்ன்றது தனஸ்தானம். அந்த தனஸ்தானம் செவ்வாய் ஆட்சியா தானே சார் இருக்கார், ஆட்சியா இருக்கார், லக்கணத்துக்கு திரிகோணத்துல இருக்கா, சிறப்பு. பட் நமக்கு என்ன வேணுமோ அந்தந்த ஸ்தான பலத்தை தொட்டு பலனிடுங்க. ரெண்டாம் இடத்தை கை வச்சுன்னா அதற்கு 8ல மறைஞ்சுதான் இருக்கார். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, ரெண்டாம் இடத்துக்கு 6 கூடிய அதிபதி புதனோட கூடியிருக்கார். மேலோட்டமா பார்த்தாதான் புதன் 4 7 கூடிய அதிபதி. ரெண்டாம் இடம் தனஸ்தானம், பணம் வருமா வராதா அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம். ரெண்டாம் அதிபதி லக்கணத்து திரிகோணங்கள் ஆட்சி பெற்று குருவினால் பார்க்கப்பட்ட காரணம் இவருக்கு பணம் வரும். அந்த பணம் இவருக்கு பயன்படுமா, அதுதான் விஷயம். நம்ம சம்பாதிக்கிறது எல்லாம் நிறைய பேர் சம்பாதிப்பாங்க. அந்த சம்பாதிச்ச பணம் நம்ம காப்பாற்றணும்ல, அந்த பணம் நம்ம கையில நின்னாதானே அது உபயோகப்படும், அதுதானே யோகம். சம்பாதிச்ச பணம் ஏதோ ஒரு ரூபத்துல செலவாயிடுச்சுன்னா அது எப்படி யோகமாகும், அது தோஷம் தானே. ஸோ அப்போ இந்த ஜாதகர் ரெண்டாம் அதிபதி திரிகோணத்தில் ஆட்சி பெற்றிருக்கார், குரு பார்க்கிறார், பணம் வரும், ஆனா கையில நிற்காது. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு 6 8 தொடர்பு, குரு பார்க்கறதுனால 6 8 12 விழும் ரெண்டாம் இடத்துக்கு. ரெண்டாம் அதிபதி ஆறாம் பாவத்தோட தொடர்பு. அப்ப நிச்சயமா கடன் மூலியமாகவோ வம்பு வழக்கு மூலியம் ஆறாம் இடம்ன்றது குற்றவியல் ஸ்தானம். அப்ப பணம் வந்து கடனுக்கு போகும், இல்லை ஏமாற்றப்படும், இல்லை நம்பிக்கை மேல யார்கிட்ட கொடுத்தாலும் ரிட்டர்ன் ஆகாது. இவர் அதான் சொன்னார் சார், நிறைய பணம் வீண் செலவுகள் ஜாஸ்தியா போயிட்டே இருக்கு, கடன் ஜாஸ்தியான காரணம் வீண் செலவு. ஒரு பொருள் வாங்குறோம், ஒரு பொருள் வாங்குறோன்றது அது சுப செலவு. அதே பொருள் ஒரு ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அது செலவு, அதை செலவு பண்ணால் அது வீண் செலவு தான், அது அசுப செலவு, அது சிறப்பினை கொடுக்காது. சரி, இப்ப நடைமுறையில் உள்ள தசா புத்தி என்ன? அப்ப அடித்தளமா ஒரு ஜாதகத்துல லக்கணம், தனாதிபதி, லக்கணாதிபதி எல்லாம் ஆறாம் பாவத்தோட தான் தொடர்புல இருக்கு. ஆறாம் பாவம் லக்கணாதிபதி நட்சத்திரத்துல தான் இருக்காரு. அப்ப டெஃபினட்டா இவருக்கு கடன் வரும் அப்படின்றது கன்ஃபார்ம். இப்ப இந்த ஜாதகருக்கு அடித்தளம் ஓகே, தசா புத்தின்னு ஒண்ணு இல்லை, அது என்ன வருது? குரு தசை ஏன் சார் சிறப்பு எனக்கு கொடுக்கல? குரு லக்கணத்து யோகாதிபதி, லக்கணாதிபதி உச்சம், லக்கணத்தையும் பார்க்கிறார், ராசியும் பார்க்கிறார், லக்கணத்து 9ஆம் இடத்து தனாதிபதி தான் பார்க்கிறார். குரு தசை அப்ப சிறப்பாக தானே இருக்கணும் அப்படின்னு ஒரு டவுட் ஒன்று வரும். குரு தசை ஏன் இந்த இடத்துல சிறப்பு என்ன கொடுக்கணும்னா, ஒரு தசா புத்தி நடக்குமோ அந்த கிரகம் 3 விதத்துல பார்க்கணும். லக்கணத்துக்கு எப்படி இருக்கு, ராசிக்கு எப்படி இருக்கு, அது நிற்கக்கூடிய நிலை என்ன, எந்த கிரகம் எந்த கிரகத்தோட பார்க்குது, சேர்க்கை பெற்றிருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். லக்கணப்படி குரு நல்லோர், லக்கணத்துக்கு பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருப்பது சிறப்பு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனா ராசிப்படி ராசி மகர ராசி சார், அவர் 5 கூடிய அதிபதி, அது லக்கணத்துக்கு தான் அவர் 5, ராசின்னு பார்த்தா மகர ராசி. மகர ராசிக்கு திருதிய விரையாதிபதி, அவர் ராசிக்கு 7ல வலுத்து உச்சம் பெற்று ராசியை பார்க்கிறார். இது சிறப்பே கிடையாது. இந்த இடத்துல குருச்சந்திர யோகம்லாம் வேலையே செய்யாது. இப்போ ஒரு டவுட் சில பேர் வரும், சார் லக்கணம் தானே முக்கியம், ராசி என்ன முக்கியமா, ராசி இப்படி பார்க்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று வரும். நிச்சயமா பார்க்கணும். விதிகெட்டால் மதியை பார் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, விதிக்கு கிரகங்கள் சரியாக அமரவில்லை என்றால், விதினா என்னன்னா லக்னம், மதினா என்னன்னா ராசி. விதிக்கு கிரகங்கள் சரியா அமரலன்னா மதியை பாருங்க. மதிக்கு சரியா அமர்ந்திருந்தா நிச்சயமா உங்க வாழ்க்கை வளர்ச்சி அடையும், நல்லா இருக்கும் அப்படின்றதுதான் இருக்கும். அதனால தான் விதி கெட்டால் மதியை பார், இந்த விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்லாம் சொல்றதுதான் இதுதான் பேஸ், இதுதான் காரணம். விதினா என்ன லக்னம், மதினா என்ன ராசி. சந்திரனுக்கு இன்னொரு பேர் மதின்னு பேர். ஸோ விதிக்கு சரியா அமரல, மதிக்கு நல்லா இருந்துருச்சுன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றதுதான். இந்த இடத்துல விதிக்கு ஓரளவுக்கு ஓகே, ஆனா மதி என்று சொல்லி சந்திரன்றது டோட்டலா கெட்டு போச்சு. சந்திரனுக்கு ஆப்போசிட்டா போய் ரொம்ப வலுத்து நின்னது அப்படின்றது தவறான ஒரு விஷயம். கெதி அப்படி என்னன்னா அந்த குருவுக்கு நட்பு கிரகத்தோட தொடர்புல இருக்கா அப்படின்றதான். குருவுக்கு நட்பு கிரகம் அப்படின்றது யாருன்னா சூரியன். குரு நின்ன இடத்துக்கு கேந்திரத்துல இருக்கார், சிறப்பு தான். நீசம் நீசம்னாலும் நீச்ச பங்கத்துல தான் இருக்கார். குருவுக்கு இன்னொரு யோகர் யாருன்னா செவ்வாய். அந்த செவ்வாயும் குருக்கு திரிகோணத்துல நிற்கிறார். பட் குருக்கு அசுபர் அப்படின்னு யார் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சனியை சொல்லலாம், இன்னொன்னு புதன். அவர்களும் இந்த குருவுக்கு ஈக்குவலா அந்த செவ்வாய் சூரியன் கேட்போம் அவங்களும் வலுத்து தான் இந்த இடத்துல நிற்பாங்க. அப்ப விதிக்கு மட்டும்தான் இந்த கிரகம் நல்லா இருக்கிறது, மதிக்கு கெட்டு போச்சு, கெதி அந்த அளவுக்கு சாதகமா இல்லை. ஸோ அப்போ இந்த ஜாதகத்தை அடித்தளம் நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன ஒரு பாயிண்ட் தான், எல்லா கிரகமே வந்து ஆறாம் பாவத்தோட தொடர்புல இருக்குன்னு சொன்னோம். அப்போ தசாபுத்தி நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா? நிச்சயமா நன்மையே செய்யாது. அவர் தீமையை செய்யுன்றது secondary. But first of all குரு தசை நன்மையை செய்யாது. ஏன்னா இவருக்கு அது குரு தசை ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பெரிய பெரிய உயர்வோ பெரிய வளர்ச்சியோ பொருளாதார வளர்ச்சியோ இல்லை தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றமான நிச்சயமா கிடைக்காது. ஏன்னா 10 கூடிய அதிபதி உச்சத்தரையில் இருக்கிறனால தொழில் அமையும். வேலையில ஒரு தொழில் பண்றாரு, சம்பாதிப்பார், கையில பணம் வரும். ஆனா அடித்தளமா கிரகங்கள் சரியில்லையே, அந்த பணம் வந்தாலும் நிலைக்காது. நீங்க சம்பாதிக்கக்கூடிய பணமும் அதை நீங்க சம்பாதிக்கிறீங்க, அந்த பணத்தை வீட்டுக்கு எடுத்துன்னு பத்திரமா பாதுகாத்து வச்சிருந்தா தானே. வர வழியான திருடன் அடிச்சுட்டு போயிட்டானா எந்த யூஸுமே கிடையாது. அந்த மாதிரி தான் நடக்கும். பணம் வரும், ஆனால் இவர்களுக்கு உபயோகப்படாது. ஏன்னா அடித்தளமா கிரகங்கள் வலிமை இழந்து விட்டது. எல்லாமே ஆறாம் பாதம் சொல்லி குற்றவியல் ஸ்தானத்தோடைய கிரகங்கள் நிற்கிறது. ஸோ நிச்சயமா குரு தசை சிறப்பினை கொடுக்காது. சரிங்களா? ஸோ அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் ஆட்சியா இருக்கா உச்சமா இருக்கா எப்படி இருக்கு, எந்த கிரகம் எந்த கிரகத்தை பார்க்குது அப்படின்றத விட லக்கணத்துக்கு அவர்கள் யார், அவர் வாங்கிய நட்சத்திராதிபதி என்ன, அவர் கிரகங்கள் எந்தெந்த கிரகத்தோட பாவகத்தோட தொடர்புல இருக்காங்க, நடைமுறையுள்ள தசாபுத்தி என்ன, இதெல்லாம் வைத்துதான் ஒருத்தரோட உயர்வு தாழ்வு சொல்லப்படுகிறது. சரியா? நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.